சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மிக முக்கியமான நிர்வாகிகள் கூண்டோடு ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை தெரிவித்துள்ளனர். பல முறை ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூறியுள்ளார், எடப்பாடியை நம்பி சென்றால் தேர்தலில் தோல்விதான். குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த எட்டு தேர்தல்களில் தோல்வியடைந்ததற்கு எடப்பாடியின் சுயநலம்தான் காரணம். அதிமுக ஒரே பாதையில் ஒரே அணியாக துரோகியான எதிரியான திமுகவை வீழ்த்துவதற்கு அடித்தளத்தை அமைத்து பூத் கமிட்டிகளை நிறுவி மக்களிடம் அதிமுகவின் கொள்கைகளையும் அதிமுகவின் வெற்றிகரமான திட்டங்களையும் கூறி அதிமுகவின் ஓட்டு வங்கியை அதிகரிப்பதற்கு எடப்பாடியால் முடியவில்லை. என்னை எதிர்ப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவை வெற்றியடைய வைத்துவிடலாம் என்று நினைக்கிறார். அது பயனளிக்காது. ராமநாதபுரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னை எதிர்ப்பதற்கு ஆறு நபர்களை களத்தில் இறக்கினார், என் பெயரை கொண்ட நபர்களை சுயேட்சையாக. ஆனால் அதிமுகவின் தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் நன்றாகவே புரியும். இது ஒட்டுமொத்தமாக மக்கள் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டது. எடப்பாடி துரோகி, சசிகலாவின் காலை பிடித்து முன்னேறியவர். ஆனால் ஓபிஎஸ் அதிமுகவின் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களது நன்மதிப்பை பெற்றவர். எடப்பாடிக்கும் ஓபிஎஸ்ஸிற்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் ஏராளம் என்று அதிமுகவின் நிர்வாகிகள் கூறி ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை தெரிவித்துள்ளனர். நிச்சயமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தளவிற்கு வெற்றி வாய்ப்பும் அதிமுக தேர்தலில் ஒட்டுமொத்தமாக இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றியடைய வேண்டும் என்றால் நிச்சயம் ஓ பன்னீர்செல்வம் மட்டுமல்ல, அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களது ஆதரவுகள் தேவை. இவர்கள் அனைவரும் அதிமுகவை வெற்றியடையக்கூடிய செயல்பாட்டில் ஈடுபடுவார்களா என்று கேட்டால் நிச்சயம். ஏனென்றால் ஓ பன்னீர்செல்வத்திற்கு பின்னால் பல ஆயிரம் தொண்டர்கள் இருக்கிறார்கள், சசிகலாவின் பின்னால் பல ஆயிரம் தொண்டர்கள் இருக்கிறார்கள். புதிய கட்சியான தமிழக வெற்றிக் கழகமும் தற்பொழுது களத்தில் இறங்கியிருப்பதால் மக்களின் போராட்டம், மக்களிடம் இருக்கக்கூடிய வேறுபாடு ஒட்டுமொத்தமாக அதிமுகவிலிருந்து விலகி புதிய கட்சியை நோக்கி சென்றால் நிச்சயம் அதிமுக எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும் என்று அதிமுகவின் நிர்வாகிகள் கூறியுள்ளனர். நிச்சயமாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒன்றுபட்டு செயல்பட்டால்தான் வெற்றியடைய முடியும் என்று சுமார் நாலாயிரத்தி ஐநூறு நிர்வாகிகள் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவுகளை தெரிவிக்க உள்ளதாக தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ள தகவலை நாம் பார்த்து வருகிறோம். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்களது ஆதரவுகள் இருந்தால்தான் வெற்றியடைய முடியுமா என்பதை கூறுங்கள்.